நம்ம சாகுறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது தளபதியை பாத்துறணும். அது நடக்கல அப்படின்னா, ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு, இல்ல இயற்கையாவே நான் வந்துட்டு இறந்துட்டேன் அப்படின்னா, என்னோட வீட்டுல குடும்பத்துக்கிட்ட நான் சொன்னது என்னது அப்படின்னா, என்னை வந்து யாரும் எரிச்சிடக்கூடாது, என்னை வந்து புதைக்கணும், என்னோட குழியில வந்து தளபதியோட போட்டோ போட்டு தான் போடணும். இதை நான் சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா அதை எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மறந்துட்டா கூட நான் என்ன முடிவு பண்ணேன்னா, எப்பவுமே தளபதி என் கூட இருக்கணும், நான் வந்துட்டு தனியாள் கிடையாது அப்படிங்கிறதுனால அவரோட பேரை என்னோட கையில நான் பச்சை குத்திருக்கேன். அவரு அவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் பச்சை குத்தி இப்போ மூணு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமா தான் அவங்க அரசியலுக்கே வந்தாங்க. அது நான் அவங்கள பாக்குறேன்னா பார்க்கலையோ அது எப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சாகுற வரைக்கும் இதை யாரும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுல்ல, யாராலையுமே இதை அழிக்க முடியாது, இது எப்பவும் மாறவும் செய்யாது. நான் செத்து போனாலுமே இது வந்து என்னோடயே தான் இருக்கும். நான் அவரை நான் அவரை பார்த்துருவேனா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல இருக்கிறப்போ எதர்ச்சியா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாலு பேர் எங்க தெருவில் வந்திருந்தாங்க. என்ன இவங்க என்னமோ யாருடா அது பேப்பர் கொடுத்துட்டு வர்றாங்களே அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க தமிழக வெற்றி கழகத்துல இருந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் இந்த மாதிரி உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்துட்டு தளபதி விஜயா, அவருக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன் சொல்லுங்க அப்படின்னு. மறுநாளே எனக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல நீங்க சேர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. நான் நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா தளபதி வந்து என்னோட குடும்பத்துல இருந்தாரு அப்படின்னு. ஆனா இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவரோட குடும்பத்துல நான் சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. இதை வார்த்தையால எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு வந்து அந்த நேரத்துல அவரை பார்த்த உணர்வு எனக்கு இருந்துச்சு. இது வந்து தளபதியை பிடிச்சவங்களுக்கும் அவங்கள அவங்கள பத்தி புரிஞ்சவங்களுக்கு மட்டும் இதோட உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. இந்த காதுல வாங்கி அந்த காதுல நம்ம விட்டுறணும்.
அடிக்க சொல்லுங்க. அப்படியே உசுல் அடிங்க. உசுல் அடிக்காதா? தீபாக்கா கூட இல்லைங்க. தீபாக்கா இந்த பக்கம் வாங்க. ஆ, நீங்க விசில் அடிங்க, விசில் அடிங்க. ஏ, நீங்க விசில்.